வணக்கம் சார், என்னுடைய பெயர் வந்து சாய் ப்ரூஸு. நான் வந்து ஏற்கனவே டிஎன்எஸ்எஸ்கேயில் நிறைய ஃபங்க்ஷன் நான் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கு தெரியும். இப்போ டிஎன்எஸ்எஸ்கே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, டிஎஸ்கேல நான் வந்து ஜாயின் பண்ணி அந்த டிஎன்எஸ்கேவை வந்து வைண்ட் அப் பண்ணுறேன் நான். காரணம் என்னென்னா, குழந்தைகளோட ஃப்யூச்சர் வந்து வேணுங்கிறதுக்காக எஸ்டிஏடி ஆகட்டும், ஒலிம்பிக் அசோசியேஷன் ஆகட்டும், ஒரே அசோசியேஷனாக வாங்க, உங்களுக்கு அங்கீகாரம் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. அங்கீகாரத்தோட அட்வான்டேஜ் என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து எல்லா எஜுகேஷன்லையும் சப்போர்ட் வந்து ஹையர் எஜுகேஷன், யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் சீட் ஆகட்டும், மெடிக்கல் சீட் ஆகட்டும், ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், எந்த இடத்துக்கு நம்ம போகிற மாதிரி இருந்தாலும் அந்த ஸ்காலர்ஷிப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இப்போ சங்கங்கள் ரெண்டு மூணு இருந்து உன் சங்கம் பெருசா என் சங்கம் பெருசாங்கிறது எல்லாம் முக்கியம். நல்லா ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஒரு சங்கத்தில் நம்ம எல்லாமே இணைஞ்சிட்டா தான் அந்த சங்கத்தில் நம்ம கொண்டு போக முடியும். இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவு டிஎஸ்கே வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்பில் ஒரு செக்ரட்டரி அல்தாஃப் அவரோட தலைமையில் நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அகில இந்திய அளவில் கியோங்கிற association national body Bharat Sharma under leadership of Bharat Sharma தலைமையில் ப்ராப்பராக அருமையான ஒரு அசோசியேஷனாக இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்து எங்களோட இணைச்சிக்கிறோம். உடனே என்னுடைய வந்து வேண்டுகோளுக்கு இணங்க திரு ஆல் இந்தியா பரத் சர்மா அவர்கள் என்ன பண்ணாரு, என்னை ஆல் இந்தியாவில் சேர்மன் பொறுப்பு கொடுத்து என்னை இன்னும் ஊக்கப்படுத்தியிருக்காரு. அதுக்கு நன்றி இந்த டைமில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் எங்களோட இணைப்பு வந்து நோக்கம் முழுக்க முழுக்க மாணவர்களுடைய வளர்ச்சி, குழந்தைகளோட உயர்வு, நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகணும், பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
வணக்கம், என் பேர் அல்தாஃப் ஆலம். நான் வந்து general secretary, Tamil Nadu sports karate association. இந்த தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனில் நான் 2021 எலெக்ஷனில் ஜெனரல் செக்ரட்டரியாக வந்திருக்கேன். பிரசிடென்ட் வந்து நம்ம தலைவர் சென்சை ஜேக்கப் தேவகுமார் அவர் பிரசிடென்ட்டு. நம்ம வந்து கியோவில் வந்து அஃபிலியேட் ஆகிட்டு ஆல் இண்டியா பாடி கியோவில் அஃபிலியேட் ஆகிருக்கோம். கியோ வந்து WKF, AKF, Commonwealth, South Asian எல்லாத்துலேயும் அஃபிலியேஷன் ஆகிருக்கு. நம்ம தான் வந்து ஆத்தரைஸ் பாடி. நம்ம வந்து இந்த அசோசியேஷனில் 38 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. நம்மளது ஒன்லி அசோசியேஷன், 38 டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஒரே அசோசியேஷன் நம்மளது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தான். நாங்கள் வந்து கரெக்டான அங்கீகாரம் பெற்று ஆல் இண்டியா பாடியிலேருந்து நம்ம அசோசியேஷனை கரெக்டாக நடத்துகிறோம். நம்ம பிளேயர்ஸ் வந்து எல்லாமே national level, South Asia level, Asian level, world champion லெவலில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸு, எஸ்ஜிஎஃப்ஐ கேம்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் கேம்ஸாக இருக்கட்டும், இந்த யூனிவர்சிட்டி கேம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நம்ம பிளேயர்ஸ் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நம்ம அசோசியேஷனில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே 90% நம்ம அசோசியேஷன் பிளேயர்ஸ் தான் வின் பண்ணுறாங்க. வின் பண்ணிட்டு கவர்மெண்ட் அவார்ட் கூட கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து நான் 30 லட்ச ரூபாய் கவர்மெண்ட் அவார்டு வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் வந்து கூட கிட்டத்தட்ட 35 டு 40 லட்ச ரூபாய் நம்ம வாங்க போகிறோம். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு பிளேயரு அருண் பிரபாகர் சொல்லிட்டு சாஃப் லெவலில் காமன்வெல்த்தில் கோல்டு அடிச்சது. அதுக்கு வந்து நம்ம டெப்டி சிஎம்மும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து 2 லட்ச ரூபாய் அவார்ட் கொடுத்தாரு. இன்னும் வந்து அவருக்கு 1.5 லேக்ஸ் இன்னும் திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அசோசியேஷனில் வந்து நம்ம ஃபாரின் கோச்சஸ் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஈரான் கோச் மெஹரானு, இன்னொரு வந்து மலேசியன் கோச்சு அறிவழகன். இவங்க ரெண்டு பேர் வந்து நம்ம பசங்க எல்லாரையும் கோச்சிங் நல்லா கொடுக்குறாங்க. அந்த நல்லா கொடுக்கறதுனால 24ல் சீனியர் சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் தான் வந்து செகண்ட் ஓவரால், ஆல் இந்தியாவில் வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் செகண்டு. அதே மாதிரி ஜூனியர் நேஷ்னல்ஸில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், தமிழ்நாடு தான். போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருக்கோம். இதே மாதிரி இன்னும் நம்ம மேலுக்கு மேலு கொண்டு போவோம். நம்ம ஃபாரின் கோச்சஸ் வந்து நம்ம இந்தியன் கோச்சஸ் கூட இருக்காங்க, ஃபாரின் கோச் நல்லா பிளேயர் பண்ணுறாங்க. நம்ம டீமுடைய பிளேயர்ஸு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எந்தெந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து நம்ம அசோசியேஷனில் மெம்பராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சிலதெல்லாம் வந்து மெம்பர்ஷிப் இல்லாமல் கூட சில இன்ஸ்ட்ரக்டர் வெளியே இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது அசோசியேஷனில் இருந்தால் என்ன அட்வான்டேஜ்னு சொல்லி. அதுதான் நம்ம அசோசியேஷனில் இருந்தால் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. வெளியில் நிறைய பேர் பண்ணுறாங்க, பட் அது வந்து பேரண்ட்ஸுடைய தப்பு, அவங்க அது செக் பண்ணாமல் விட்றாங்க. அவ்வளோதாங்க. Thank you.
இன்னைக்கு இங்க என்ன நிகழ்ச்சி நடக்குது?
இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு வந்துங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த டிஎன்எஸ்எஸ்கேன்னு சொல்லி தமிழ்நாடு கராத்தே அசோசியேஷன், நம்மளது வந்து தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன்.
டுடே என்ன நடக்குது?
சாய்பூஸ் வந்து அதில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் வந்து நம்ம அசோசியேஷனில் சேர்ந்துட்டார். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லி டிசைட் பண்ணி இந்த ஒரு மீட் வச்சுருக்கோம். இது இல்லாமல் வந்து ஆல் இண்டியா ரெஃப்ரி எக்ஸாமினேஷன் நிறைய பேர் வந்து முதல்ல வேறு அசோசியேஷனில் இருந்தாங்க. இப்போ கியோவில் வரும்போது அவங்களுக்கு புது ரெஃப்ரி எக்ஸாமினேஷன் செமினாரு ப்ரீஃபிங்லாம் கொடுத்து ஆல் இண்டியா லெவல் லைசன்ஸ் கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க அடுத்த ஸ்டேட் டோர்னமெண்ட்டோ நேஷனல் டோர்னமெண்ட்டோ இன்டர்நேஷ்னலோ இந்த லைசன்ஸை வச்சு அவங்க ரெஃப்ரி பண்ணலாம்.